பாஸா?
ஒரு தங்க மீனாட்சின்னு ஒருத்தி இருக்குன்னே அவருக்கு தெரியாது.
அவரு வந்து ம்ஹ்ம். என்ன தெரியும்ல?
உங்கள தெரியும். நீங்க என் லைவ்ல பாடிட்டு இருக்கீங்கன்றது எப்படி அவருக்கு தெரியும்?
ம். அதான் நம்ம நேரம்ன்றது.
அப்படியா?
அத பாட சொல்லி போடல.
புடிச்சு தூக்கிருன்றீங்களா?
உங்கள கேட்டேன் மேடி, சுஜா சிஸ் லைவுக்கு வரேன்னு சொன்னீங்க. ஐயோ! சாரி. நிஜமாவே நான் நான் அஞ்சரை மணிக்கு வந்து பார்த்தேன். அதுக்குள்ள லைவ் முடிஞ்சிட்டு இருக்குது. நான் என்ன பண்றது?
ஆ அஞ்சரை மணிக்கு முடியலையே! ரொம்ப நேரம் இருந்ததே லைவ். நானும் தான் மேல பாடிட்டு இருந்தேன் லாஸ்ட்டா.
ஐயோ! நான் வந்தேனே! வந்து தேடி பார்த்தேன். உங்க லைவ்ல காணோம். சரி திருப்பி படுத்துட்டேன்.
ஆ லாஸ்ட்டா நான் தான் மேல இருந்தேன்.
ஆறரை மணிக்கு தான் அப்புறம் எந்திச்சேன்.
அது எப்படி காணாம போயிடும் லைவ்? நான் தான் மேல இருந்தேனே ஆறரை ஆறு ஆ மணி.
அப்படியா? நான் வந்து பார்த்தேனே! வந்து பார்த்துட்டு அப்புறம் நான் திருப்பி போயிட்டேன். சரி அப்புறம் ஆறரை மணிக்கு மேல தான் எந்திச்சேன்.
அப்படியா? கரெக்ட்டா கட் ஆனோனே நீங்க வந்திருப்பீங்களோ?
ஆ சரியா இல்ல. ஒண்ணும் இல்ல. நான் வந்தேன். சொன்னதுக்காகவாவது வரணுமே அப்படின்னு வந்தேன். அப்புறம் பார்த்தா இல்லையேன்னு திருப்பி வந்து திருப்பி படுத்துட்டேன்.
ஓகே. துள்ளி எழுந்தது பாட்டு லிரிக்ஸ் போட்டிருக்காரு சக்தி.
ஆ ஓகே, ஓகே, ஓகே. இதான் நானே எடுத்துட்டேன் லேப்டாப்பே வந்துச்சு.
ம்.
Thank you. அப்படியே பாடிடலாம்.
ம்.
துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயிலிசை கேட்டு, சந்தன போட்டு, சொல்லிக் கொடுத்தது காற்று, உறவோடுதான் அத பாடணும், இரவோடுதான் அத கேறணும். துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயிலிசை கேட்டு. உயிரே ஒரு வானம்பாடி உனக்காக கூவுது, அழகே புது ஆசை வெள்ளம் அணை தாண்டி போவுது, மலரே தினம் மாலை நேரம் மனம்தானே நோகுது, மாலை முதல் மாலை முதல் காலை வரை சொன்னால் என்ன காதல் கதை, காமன் கலை எனை வதைக்குதே. துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயிலிசை கேட்டு. அடியே ஒரு தூக்கம் போட்டு நெடுநாளானது, கிளியே பாலும் தேனும் வெறுப்பாகி போனது, நிலவே பகல் நேரம் போலே நெருப்பாக காயுது, நான் தேடிடும் நான் தேடிடும் ராசாத்தியே, நீ போவதா ஏமாத்தியே, வா வா கண்ணே இதோ அழைக்குது. துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயிலிசை கேட்டு, சொந்த வரிகளை போட்டு சொல்லிக் கொடுத்தது காற்று. உயிரோடுதான் அத பாடணும், இரவோடுதான் அரங்கேறணும். துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயிலிசை கேட்டு. அவ்வளவுதான். Aachi Manorama.
Wow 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 wow, ultimate ultimate, wow, amazing.
Thank you, thank you, thank you. நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாருமே ரொம்ப ஹாப்பி உங்க பாட்டு கேட்டுட்டு. என்ன விலை அழகே பாடுங்க சொல்லி பஷீரா கேட்டிருக்காங்க. Saritha sis like and thank you. Hi sister, super song super சொல்றாங்க Saritha sister. I am the best of Maddy Dev சொல்றாங்க ஆச்சி மனோரமா.
நன்றி.
பஷீரா கப்பு மெடல் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
பெஸ்ட் இல்ல பாஸ்ன்றாங்க. அவங்க தான் எங்க பாஸாம். ம்.
அன்பு பாட்டு கேக்குறாங்க. பேபி ஹார்ட் கொடுத்துருக்காங்க நிறைய.
என்ன பாடல்?
அருமை சொல்லி வணக்கம் சொல்றாங்க பேபி.
நன்றி, நன்றி, நன்றி.
ஹாய் மேடி ப்ரோ சொல்றாங்க அன்பு.
நோ பாஸ் ஃபார் மேடி.
செம வாய்ஸ் சொல்றாங்க பஷீரா.
மேடி. நன்றி, நன்றி, நன்றி.
Sorry baby, no boss for Maddy, Maddy is our boss சொல்றாங்க. அருண் வாங்க, Arun வாங்க, welcome Arun.
ஆஹா! ம். Right, right, right.
Song super சொல்லியிருக்காங்க அருண்.
Arun hi, hi, hi. ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரையும் பார்த்து.
ம்.
என்ன விலை அழகே, என்ன விலை.
ஆ.